காதல் இது பள்ளியில் சொல்லாத பாடம் லைலா மஜ்னு ரோமியோ ஜூலியட் போன்ற அமரகாவியங்களை கேட்கும் போதெல்லாம் அச்சச்சோ என்ற ஆறுதல் வார்த்தைகளை உதிர்க்கிறது இந்த சமூகம் ஆனால் அதையே நடைமுறை வாழ்க்கையில் எதிர்க்கிறது சமூகத்தின் இந்த குறைபாடு பல ஜீவனுள்ள சித்திரங்களை கூட சுவரல்லாத சித்திரங்களாக மாற்றிவிடுகிறது அந்த வரிசையில் இடம்பெறும் இந்த முதல் சித்திரத்திற்கு நாம் சற்று ஜீவன் கொடுத்து பார்ப்போம் சரோசா என்ன கேல ஸ்கூல் விட்டாச்சா ஸ்கூல் விடாம பின் என்ன பாதிலே எழுந்திருச்சறாங்க ஒரு பேச்சுக்கு கேட்ட ஆமா இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க ம் வாய் பாடு டீச்சர் சொல்லிக் கொடுத்துச்சுதா இல்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு வேற வேலை இல்ல டெய்லர் ஒழுங்கா துணி பாத்து கட் பண்ணுங்க மனு பழம் அதுக்கு என்ன சிரிப்பு வேலை செய்ய சொன்னா அத செய்யாத இத கலக்கிதான் கவனி சிரிப்போ சிரிப்பு சாமியிட்ட சட்னி கரைச்சிட்டு வந்துடு சரிமா என்ன வேட்ணா விடு ஒரே நீ இருக்கு யாருக்கு இன்னைக்கு பூஜை கிடைச்சது பாபு என்ன விஷயம் கண்ணாடி இவன் போட்டு அடி அடி அடிச்சிச்சு எதுக்கு அடிச்சது நூத்தி பத்தொன்பது மார்க் வாங்கியிருந்தான் அது அழிச்சுட்டு தொண்ணூத்தி ஒன்னு எழுதிட்டான் எழுதுனா சொல்லி ஐடியா கொடுத்தது

ராதா ராதா பேசு ராதா பேசு ஏன் இந்த மௌனம் மேல் கோபமா பேசு ராதா பேசு ஏன் இந்த மௌனம் மேல் கோவமா உன் கயல்வெளி காட்டும் கஞ்சாடைக்காக எப்படி பாடுபட்டு ஓடோடி வந்திருக்கேன் தெரியுமா அப்படியாம்பட்ட மேல் கோபமா பேசு ராதா பேசு தொடாதீர்கள் எனக்கு உங்கள் மேல் கோபம் ஆஹா கோபத்தில் கூட உன் கோபை இதழ் துடிப்பது என் காதில் தேனாக பாய்கிறது உன்னை உயிருக்குயிராக நேசிக்கிறேன் நீதான் எனக்கு உலகம் இந்த வானம் சென்றல் காற்று நிலம் நீர் எல்லாத்திலையும் உன்னைத்தான் பார்க்கிறேன் என் மனம் உனக்கு புரிகிறதா ஏன் மௌனம் பதில் சொல்லு பதில் சொல்லு ரொம்ப நல்லா இருக்கு வெறும் நல்லா இருக்கு மட்டும்தானா வேற என்ன பரிசு வேணுமா ஆ இன்னங்க கட்சி எம்ப்ராய்டிங் பண்ணிட்டேன் இப்போதைக்கு இதையே அரசு பரிசா வச்சுக்கோங்க பேசாம வந்து சாப்பிட்டேன் டேய் நீ சும்மா இத பாருமா நான் இத எனக்கு பணம் கட்டிறதுக்கு கடைசி நாள் எனக்கு நீ இப்ப பணம் தர போறியா இல்லையா என்ன சும்மா கத்த வைக்காத நம்ம வசதிக்கு நீ படிக்கிறதே பெரிய விஷயம் ஊட்டி கீட்டி நீ சுத்தி பாக்குற அளவுக்கு உங்க அப்பா ஒண்ணு சம்பாதிச்சு வெச்சு போல எல்லா பணமும் 30 ரூபாய் பணம் கட்டி எஸ்கேஷன் போறாங்க நான் மட்டும் பணம் கட்டிறதுக்கு வசதி இல்லனா எல்லார நம்மள பார்த்து சிரிக்க மாட்டாங்க உங்க அப்பா என்ன விட்டு ஓடி போனப்போ இந்த எல்லாம் என்ன பார்த்து சிரிச்சாங்க மத்தவங்க சிரிக்கிறாங்களேன்னு நானும் உன்ன மாதிரி கௌரவம் பார்த்திருந்தா இப்ப நாம உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம் பார்வதி வாங்க அதையான ஏதோ பையனு சொல்லி வர சொல்லி இருந்தியா அவங்கள வாடகைக்கா ரெண்டு மூணு தரம் வந்துட்டு போயிட்டாரு வாடகை எழுபது ரூபா தானே இப்பதான் நூறு ரூபா இருக்கே மீதி எனக்கு தரலாம் இல்ல அக்கா சாப்பிட்டேன்னு நானும் சாப்பிட மாட்டேன் சந்தோஷம் கை கழுவிக்க கழுவிவேன் நாளைக்கு சிறந்துவேன்னு தினம் நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன் அன்னோட உன் கூட இதே அக்கா போறா போச்சு தினம் சினிமாவுக்கு போறியே அப்படி இந்த சினிமாவுல என்னதான் ஆடுதோ என்னதான் பாடுதோ ஏய்யா கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது சேந்தா மாதிரி ரெண்டு ராத்திரியாவது யாவது வீட்டுல தங்கி இருப்பியா

அது டிக்கெட்டுக்கு சரியா போச்சு ரூபா வச்சிருந்தேன் இன்ற தட்டு முறுக்கு வாங்கி திக்க அதனாலதான் அவன் கூட போனேன் தப்பா இது

வீதி விதியா பொண்ணுங்களை பாக்குறேன்னு கிண்டல் பண்றான் உன் வாய் சும்மா இருக்காத ஏன் அவங்க கிட்ட வீணா வம்பு பண்ற நீ அவ மேல என்னங்க தப்பு நாளைக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்க போறவ இப்ப இருந்து அவன் அதிகாரம் பண்றா ஆமா ஆமா இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் கீரியும் பாம்பு மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கவே நேரம் சரியா இருக்கும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்